ஓம் நமோ பகவதே சர்வலோக வசீகர மோகினி ஓம் ஈம் ஐயம் சீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி யோகதாயா மமா குருதியே திருடாய ஸ்திதா சர்வலோக வசீகராய. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி 30/5/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி, இரவு 9:23 வரை, பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிசம், இரவு 9:29 வரை, பிறகு பூசம். இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. இன்றைய நாள் சிறப்பு கரிநாள். மிகவும் சிறப்பான ஒரு நாளாகவும் இன்றைய நாள். மாத சிவராத்திரி, மாத சதுர்த்தி, மாத சிவராத்திரி என்று சொல்வது தவறு. மாத சதுர்த்தி, உமா அவதாரம் எடுத்த நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். இன்றைய அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி பிறந்த நண்பர்களுக்கு மிகவும் சாதகமான நாள். எடுத்த காரியம் வெற்றி தரும், நன்மை வந்து சேரும், பொருளாதாரம் மேம்படும், வீட்டுக்கு தேவையான பொருள் வரவு கிடைக்கும், மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். பரணி மேசராசி, பூரம் சிம்ம ராசி, பூராடம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சற்று கவனம், பொறுமை, நிதானத்துடன் இருக்க வேண்டும். அதே நேரம் சர்வ காரியமும் ஜெயமாகும், நன்மை வந்து சேரும், எடுத்த காரியம் வெற்றி தரும்.
அஸ்வனிக்கு சில நேரம் பதட்டமும் சிக்கலும் கூடும். மகத்துக்கும் சில நேரம் பதட்டமும் சிக்கலும் கூடும். மூலத்துக்கு சில நேரம் பதட்டமும் சிக்கலும் கூடும். ஆனால் இந்த பரணி பூரம் போராட்டத்துக்கு மிகவும் சாதகமாக அனைத்து காரியம் ஜெயமாகும் நாள் இன்றைய நாள். கிருத்திகை மேச ரிஷபம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மகரம். பொறுமை தேவை. மிகவும் பதற்றப்படாமல் நிதானத்துடன் இருப்பது நல்லது. உடன் இருப்பவரால் அல்லது வேலை செய்யும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்களால் அல்லது வீட்டில் உள்ளவர்களால் வெளியாட்களிடம் சில நேரம் வீண் வாக்குவாதம் பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பதனால் கவனமுடன் இருப்பது மிக மிக நல்லது. ரோகிணி ரிஷபராசி, அஸ்தம் கன்னி ராசி, திருவோணம் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான நாள். எடுத்த காரியம் ஜெயமாகும், வெற்றி தரும், மன மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு, வீட்டில் ஏதாவது சுபகாரியம், நிலம், வீடு, பூமி இது சம்பந்தமான சில பிரச்சனைகள் கைகூடி வரும். மிகவும் சிறப்பான நாள். மிருக சீரிசம் மிதுனம் ரிஷபம், சித்திரை கன்னி துலாம், அவிட்டம் மகரம் கும்பம் ராசியில் பிறந்த நண்பர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேலை செய்யும் இடத்தில் பொது இடத்தில் தன் பொருளை பாதுகாப்புடன் வைத்துக் கொள்வது நல்லது. கவனம் சிதறாமல் பாதுகாப்போடு இருப்பது மிக மிக நல்லது. திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துளாராசி, சதயம் கும்பராசியில் பிறந்தவர்கள் நல்ல நாள். எடுத்த காரியம் கைகூடும், மனமகிழ்ச்சி ஏற்படும், சந்தோஷம் கூடி வரும். வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் நன்மையான பேச்சு நலம் உண்டாகக்கூடிய நாள் இன்றைய நாள். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் கடகராசியிலும் துலாம் விருச்சிக ராசியிலும் கும்பம் மீன ராசியிலும் பிறந்த நண்பர்கள் பொறுமையுடன் இருப்பது மிகவும் நன்மை தரும். நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். அவசரப்படாமல் வேகப்படாமல் இருப்பது நன்மை தரும் நாள் இன்றைய நாள். பூசம் அனுசம் உத்திரட்டாதி. பூசம் கடகம், அனுசம் விருச்சகம், உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம். பொருளாதாரம் மேம்படும். வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்தில் உதவி கிடைக்கும். மனமகிழ்ச்சி உண்டாகும். மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். ஆயில்யம் கேட்டை ரேவதி. ஆயில்யம் கடகம், கேட்டை விருச்சகம், ரேவதி மீனராசியில் பிறந்த நண்பர்கள் பெரிய அளவுக்கு சிறப்பு என்று சொல்வதற்கு இல்லை. அதே நேரம் ஏதாவது தீங்கு பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்படுமா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை. நடு நிலையோடு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். தேவைக்கு ஏற்ற பொருளாதாரம் மேம்படும். சிறு சிறு வரவுகள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான சில பொருள்கள் வாங்கி சேர்க்கும் நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.